நீராட்டு விழா நம்ம பகுதியில எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல. ஆனா தென் தமிழகத்துல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல பூப்பு நீராட்டு விழாக்கள் வந்து கொண்டாடப்படும். அந்த பூப்பு நீராட்டு விழாக்கள்ல பொதுவா யார் அமர்வாங்க அப்படின்னா இளம் பெண்கள் அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கு பூப்பு நீராட்டு விழாக்களில் அமர்வது இளம் குழந்தைகள். கேட்கறதுக்கு எவ்வளவு பயமா இருக்கு. ஒரு இளம் பெண்ணுக்கு மாதவிடாய் அப்படின்னு சொல்றதுக்கும் ஒரு இளம் குழந்தைக்கு மாதவிடாய்ன்னு சொல்றதுக்கும் மிகப்பெரிய வலி அந்த குடும்பத்துக்கும் சரி அந்த குழந்தைக்கும் சரி. அதனுடைய சிக்கல்களையும் வலியையும் நாம் நிச்சயம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்னு தொற்றா நோயில இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் கல்லீரல் சார்ந்த பிர- பிரச்சனை. யாருமே ஏதாவது ஒரு காரணத்துக்காக ஏதாவது ஸ்கேன் பண்ணி பார்த்தா ஃபேட்டி லிவர் கிரேட் ஒன் இருபத்தி ஐந்து வயதுல இருந்து இருக்கு. நேஷன் சொல்லுவாங்க, நான் ஆல்கஹாலிக் ஸ்டேட்டோ ஹெப்படைட்டிஸ். சிவராமன் சார் நிறைய மேடைகள் இதை சொல்லியிருக்காரு. மதுப்பழக்கம் இருந்தவர்களுக்கு வந்து கொண்டிருந்த கல்லீரல் நோய் இப்ப மதுப்பழக்கம் இல்லாமல் உணவு மூலமா நமக்கு வந்துட்டு இருக்கு. எவ்வளவு வேதனை யோசிச்சு பாருங்க. நீங்க நல்லா யோசிச்சுக்கோங்க. நம்ம உணவுல கொழுப்பு சத்து மட்டுமே ஃபேட்டி லிவர் உண்டாக்கிறாது, நம்ம மூன்று வேளையும் எடுக்கக்கூடிய மாவுச்சத்தும் ஃபேட்டி லிவர் உண்டாக்கும். அப்படிதான் இப்ப நிறைய பேருக்கு வந்துட்டு இருக்கு. ஸோ தயவு செய்து உணவின் மீது கண்டிப்பாக நாம் அக்கறை வைக்க வேண்டிய நிலைமையில இருக்கும். நலம் அப்படின்ற தொடக்க புள்ளியிலிருந்து விலகி தொலைதூரம் நம்ம பயணிச்சிட்டோம், எங்கேயோ போயிட்டோம். திரும்பியும் அந்த நலம் அப்படின்ற அந்த ஒற்றை புள்ளி நோக்கி நம்ம திரும்பல அப்படின்னா கண்டிப்பா சிக்கல்கள் ஏற்படும். அவர் கிட்டத்தட்ட இருபது வருஷமா பேசிட்டு இருக்காரு. இருபது வருஷமாவே ஏதாவது ஒரு பாதிப்பு வரும் பாதிப்பு வரும்னு சொல்லிட்டே தான் இருக்காரு. நான் பெரிய அளவுல அந்த நோய்களின் சார்ந்த மக்களுடைய பார்வை மாறல. ஓரளவுக்கு விழிப்புணர்வு வந்துட்டாலும் தங்களோட உடல் மீது அக்கறை வைக்கணும் அப்படின்ற எண்ணம் நமக்கு வரலன்னா கண்டிப்பா இந்த சமுதாயம் மிகப்பெரிய பாதிப்பை சந்திக்கும். அதற்கான காரணங்களும் பார்த்தோம்னா பண்பாட்டை மறந்துட்டோம், மரபை தொலைச்சிட்டோம், சிறுதானியங்களை வெறுத்துட்டோம், பெருந்தானியங்களுக்கு பெயிண்ட் அடிச்சு பாலிஷ் செஞ்சோம், நம் நாட்டு குளிர்பானங்களை விரட்டி அடித்து விட்டு பன்னாட்டு குளிர்பானங்களுக்கு முன்னுரிமை கொடுத்தோம், தண்ணீர்ல கலப்படம், உணவுல கலப்படம், அன்புல கலப்படம், எல்லாத்துலயும் மொத்தத்துல கலப்படமா வந்து நிக்கிறதுனாலதான் நம்ம இந்த தொற்றா நோய்களின் பிடியில் சிக்கி தவிக்கிறோம். இந்த தவறான உணவியல்ல நம்ம பேச வேண்டிய இன்னொரு இந்த துரித உணவுகள்ல முக்கியமான விஷயம் என்னன்னா pizza, mayonnaise sauce, parotta, Ajinomoto. இந்த முதல்ல பீட்சாவே சாப்பிடக்கூடாதுன்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா அதுல நிறைய சீஸ் போட்டிருப்பாங்க, இன்னும் அந்த மைதால செஞ்ச விஷயம், இன்னும் அதுல சேர்க்கப்படக்கூடிய செயற்கை ரசாயனங்கள், சுவையூட்டிகள் இதெல்லாம் அப்படின்ட்டு. ஆனா இன்னைக்கு பீட்சாவுடைய அடுத்த உருவம் என்னன்னா உருவம் என்னன்னா சீஸானே வந்துருச்சு. நீ பீட்சால வந்து சீஸ் போட்டு சாப்பிடுறதே தப்புன்னு சொன்ன காலம் மாதிரி சீஸா அப்படின்ட்டு வந்துருச்சு. இப்ப நிறைய விளம்பரங்கள் வந்துட்டு இருக்கு, ஃபுல்லாவே சீஸா தான் இருக்கும். அதை நீங்க சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா அவுட்டு தான், இந்த மாதிரியான சூழல்ல தான் இருக்கும். அதே மாதிரி இந்த மயோனிஸ் சாஸ் என்னைக்காவது ஏதாவது விருந்துகள்ல வந்து அசைவ உணவுக்கு தொட்டுக்கொள்வதற்காக அந்த மயோனிஸ் சாஸ் கொடுப்பாங்க. ஆனால் இன்றைக்கு அதற்கும் ஒரு விளம்பரம் வந்துருச்சு. எனக்கு மயோனிஸ் சாஸ் கல்லூரி படிக்கும் போது ஒரு இருபத்தி ஐந்து வயதுல தெரியும். என்னுடைய பெற்றோர்களுக்கு அறுபது வயதுக்கு மேலதான் மயோனிஸ் சாஸ் ஒண்ணு இருக்குன்னு தெரியும். என்னுடைய குழந்தைக்கு ஆறு வயது ஏழு வயது மதிக்கத்தக்க குழந்தைக்கு அந்த வயதிலேயே மயோனிஸ் சாஸ்னா என்னன்னு தெரியும். சோ அவர்களுக்கு நாம் தவறான உணவியலை கற்றுக் கொடுத்தோம்னா எளிதாக பதினைந்து வயதிலேயே நீரிழிவும் அதிகுருதி அழுத்தமும் உடற்பருமனும் வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதே போல அந்த பரோட்டா வந்து பேச்சுலர்ஸ் உடைய மிக முக்கியமான உணவுப் பொருள். பரோட்டா இல்லாம யாராலையுமே வாழ முடியாது. ஆனா என்னன்னா, எங்கேயாவது நீங்க ஒரு ஊருக்கு போறீங்க, பயணம் போறீங்க, அந்த ஊரினுடைய சிறப்பு உணவாக எடுத்துக்காட்டுக்கு மலபார் பரோட்டா இருக்கு, சிலோன் பரோட்டா இருக்கு, விருதுநகர் பரோட்டா இருக்கு. இந்த மாதிரியான பரோட்டாக்கள்ல நீங்க அங்க சாப்பிட்டு அங்கேயே விட்டு வந்தா பிரச்சனை கிடையாது. இப்ப மலபார்ல போய் மலபார் பரோட்டா சாப்பிட்டு அங்கேயே அந்த இதை புதைச்சிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனா அந்த மலபார் பரோட்டாவையும் விருதுநகர் பரோட்டாவையும் நம்முடைய திருப்பத்தூர்ல இருக்கக்கூடிய நம் ஒவ்வொரு வீடுகளிலும் வாரம் ஒரு முறையாவது அந்த பரோட்டாக்களை கொண்டு வந்து நிறுத்தினோம்னா கண்டிப்பா தொற்றா நோய்களுடைய பிடியில் நாம் சிக்கித்தான் தவிக்க வேண்டும். அதே போல இந்த அஜினோமோட்டோன்ற எல்லாருக்குமே தெரியும், மோனோசோடியம் குளூட்டமேட் அப்படின்ற ஒரு உப்பு தான் செயற்கை சுவையூட்டி. அது கொடுக்கக்கூடிய சுவையில தான் பல்வேறு துரித உணவுகளே தூக்கி நிறுத்தப்படுது. திரும்பி திரும்பியும் அதை சாப்பிட வேண்டும்ன்ற அடிக்ஷன் கொடுக்கறது அந்த மோனோசோடியம் குளூட்டமேட் தான். அது இன்னும் நம்ம ரசத்துலயும் குழம்புலையும் தான் கொண்டு வந்து சேர்க்கல. மளிகை கடைக்கு போனா அஜினோமோட்டோ போட்டு சமைச்சு பாருங்க, இன்னும் சூப்பரா இருக்குன்ற சொல்ற அளவுக்கு நம்மளுடைய சூழல் வளர்ந்துருச்சு. என்னன்னா, நம்மளுடைய அழகான உணவியலை வந்து இப்ப விலை கொடுத்து வாங்க வேண்டிய சூழல்லையும் இருக்கும். இதற்கான ஒரு எடுத்துக்காட்டு என்னன்னா, ஒரு பெருநகரத்துல பயங்கர பசி, சாப்பிடணுன்றதுக்காக ஒரு ஹோட்டல் முன்னாடி பாக்குறேன். இந்த ஹோட்டல்ல வந்து பாரம்பரியமான உணவுகள் பரிமாறப்படும்ன்றது ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அந்த ஹோட்டல் உணவகத்துக்குள்ள நுழையிறேன். முன்னாடி செட்டிநாடு ஸ்டைல்ல மிக பிரம்மாண்டமா அமைச்சிருக்காங்க. ராஜ வாசல், ராஜ கதவு. உள்ள நுழைஞ்ச உடனே கீழே உட்கார்ந்து சாப்பிடுற மாதிரி ஒன்று முறை. கீழே வாழை இலையை வச்சு உணவை பரிமாறுறாங்க. நல்ல சுகந்தம் வந்துட்டு இருக்கு. ஜவ்வாதும் சந்தனமும் கலந்தா எப்படி இருக்கும், அந்த வாசனை வந்து ஆர்டிஃபிஷியலா இது பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி செம்பு கோடையில வந்து தண்ணீர் கொடுக்குறாங்க. நிறைய மூலிகைகள் கலந்த அந்த கொதிநீரும் வச்சிருக்காங்க. இன்னொன்னு ஆடியோல வந்து நீரோடையினுடைய சலனம் போல ஒரு ஓசை ஓடிட்டே இருக்கு. ஸோ இந்த சூழல்ல சாப்பிடும் பொழுது அப்படி ஒரு மன திருப்தி, நல்ல பசி, அந்த சூழலுக்கு அந்த உணவை எடுத்தோம்னா நல்லா திருப்தியா இருந்துச்சு. என்னன்னா, அதுக்கு நான் விலை கொடுத்தது ஒரு வேளை மதிய உணவுக்கு விலை என்னன்னா ஐநூறு ரூபாய் அந்த ஒரு வேளை உணவு. இதே நம்ம நான் சின்ன வயசுல மேட்டூர் ஆற்றங்கரையில அந்த ஆற்றினுடைய சலனத்தை கேட்டுக்கொண்டே குடும்பம் சகிதமாக உட்கார்ந்து அந்த உணவுகளை வந்து இதே மாதிரி வாழை இலையில வச்சு, அது அசைவ உணவாக இருக்கட்டும் சைவ உணவாக இருக்கட்டும், இதே மாதிரி நீங்களும் ஆம்பூர் கரையில பண்ணியிருக்கலாம், பாலாற்றங்கரையில பண்ணியிருக்கலாம், இல்லை இங்க இருக்கக்கூடிய நம்மளுடைய நதிக்கரைகள்ல பண்ணியிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு நாம் அனுபவித்த விஷயங்களை நாமே விலை கொடுத்து வாங்க வேண்டிய சூழல்ல வந்து நிற்கிறோம். அதே போலத்தான் நிலாச்சோறும். நாம் மறந்துவிட்ட அழகான உணவியல் பழக்கம் நிலாச்சோறு. முன்னெல்லாம் ஒவ்வொரு வீடு முன்னாடியும் களம் இருக்கும். அப்படி இல்லைன்னா மாடியில சாப்பிடுவாங்க, அப்படி இல்லைன்னா அந்த தெருவில் இருக்கக்கூடிய மொத்த நபர்களும் உட்கார்ந்து தான் நிலாச்சோறு சாப்பிடுவாங்க. அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு முறையாவது. இந்த நிலாச்சோறுல பாத்தீங்கன்னா